Welcome to Naveen vlogs. இந்த வீடியோவில் நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆத்தோரமாக எப்படி சமைக்கிறதா பார்க்க போகிறோங்க. அதுக்காக இன்றைக்கி வந்து நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அது கூடவே பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு கிலோ பன்னிக்கறி தான் எடுத்திருக்கோம். அது எப்படி சமைக்கிறது தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ ஃபுல் என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்கும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கொட்டத்தாங்க. ஓ, இந்த துறை இங்க இந்த இடமா?
ஆ
இங்க வந்துட்டுங்களா? எங்க நிறுத்துறது?
எங்கேயாவது நிறுத்து.
எவ்வளவு?
இங்கே பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ கருவாடு வந்து காய போட்டிருக்காங்கன்னு சரசரமாக கோர்த்து போட்டிருக்காங்க. இந்த கருவாடெலாம் வந்து எப்படி பிடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்துலேயே வந்து ஆறு இருக்குது. அந்த ஆற்றுல வந்து வலை போட்டு அந்த வலை மூலியமாக தான் வந்து மீன் பிடிப்பாங்க. அதை பிடிச்ச மீன்லாம் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி அதை வந்து இங்கேயே கோர்த்து போட்டுருவாங்க. இந்த மீன் பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஏழு நாளுக்குள்ளே வந்து சுத்தமாக காஞ்சிரும். அதை எடுத்துகிட்டு போய் இங்கே வந்து சேல் பண்ணிடுவாங்க. இந்தமாரி கருவாடு உங்களுக்கு வேணும்னா நீங்களும் வந்து இங்கே வாங்கிக்கலாம். இந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு முன்னாடி தண்ணி வந்து ரஃப்பாக இருந்துச்சு, ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ வந்து தண்ணி திறந்து விட்டு கம்மியாக தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் வெறும் பூண்டாவே தான் இருக்கும். ஆனால் வந்து பிளேஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த இடத்துல தான் நம்ம வந்து சமைக்க போகிறோம். அதுக்காக விறகு எடுக்க தான் இப்போ போகிறோம். வாங்க போகலாம்.
அது வேண்டாம், அது இது வாசனை பண்ணி கை வை.
எதை எதை எடுக்க போற? உரண்டை இடத்த அடிச்சு போடுவாங்கப்பா.
ஆனா இதுல அந்த வெள்ளரி வேற இல்ல.
இன்னைக்கு உரண்டையை எடுக்கிறேங்க, அதை பொழக்கிறங்க அடிச்சு.
நான் அதை இதுல புடிச்சிட்டு வந்து தான் நான் பொழக்கணும்.
ஏன் அந்த உரண்டையவே தான் எடுப்பியா?
கரெக்டா எடு. நான் அதுக்கு பாரு, இதை நோக்கி தான் நான் போயிட்டு இருக்கிறேன்.
ஆயிரம் இருந்தாலும் சரி ஐநூறு இருந்தாலும் சரி.
ம்
ஆனா இதுல அந்த வெள்ளரி அந்த விரவு இருக்குன்னா அது எங்கேயும் காணுன்றாங்க.
எந்த விரவு?
இது நாம போனா அங்க குழம்பு வைக்கும் போது புடுங்கிட்டு வந்தோமே கத்தியோட.
அந்த விரவோட ஒண்ணுமா இருக்கும் இல்லை.
இதுல இல்ல.
ஐயோ பள்ளம் புதஞ்சு போயிட்டோம்னா என்ன பண்றது?
ஐயோ ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லவா, பைப் போட்டிருக்கிறாங்க, அதான் நடக்கும்.
பைப் நடைப்போமா
இலாஸ்டிக் பைப் தான். பேசாம வண்டி இதுலயே விட்டுருக்கலாம்.
எப்படி? பைப்லையா?
உடனே போதும் நம்மளுக்கு நம்ம. ஆனா இதுல கண்டிப்பா மீன்
நீ அந்த உருளை இழுக்கிறங்க, எவனாவது சண்டைக்கு வந்தா அவனை அடிக்கிறங்க அப்படின்றியா?
இழுக்கிறங்க.
அதை
ஏ எவன் வருவான்? வரட்டு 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 மாதிரி நான் கேட்கறோம். ஓ ஒரு பெரிய வேற வேற ஒண்ணு கிடக்குதுடா. பாரு
அடோத்த சோட்டு வேறவா?
சப்போர்ட்டா வச்சு என்ன நெய் பழ மரம்
நெய் போல மரம் தான். அடிக்கிறியா? மேலே பறக்கிறது ரெண்டியா வறுத்து புடலாம்.
அடிச்சா தான் பரவாயில்ல. எனக்கு குறி வைக்க தெரியாதுடா. வெளில
இல்ல இல்லையா, எங்க போய் குறி வைக்கிறது?
வில்லுலயே வைக்க தெரியாதுன்றா. அப்புறம் வில்லு நாங்க வாங்கி என்ன பண்ண போறோம்? போறோம், எடுக்கிறோம்.
அடிச்சு உடைக்கிறோம்.
இன்னைக்கு இன்னைக்கு தூக்குறோம் தூக்குறங்கடா இன்னைக்கு
ஐயோ போத
பாத்துரா. இன்னைக்கு எவ்வளவு போதையா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா இதே மாதிரி இன்னும் ஒண்ணு நிமிஷம் கூட போதும்.
என்ன அதுக்கு இது இதே மிச்சாவா?
அது இருக்குது தாண்டி போகணும். இந்த மாதிரி கிடக்குது.
ஏதோ கோயில வைக்கிற பந்த காலாட்டுங்குது.
ஐயோ ஆமா
எவ்வளோ பெரிய பள்ளம்
சொல்ல வேண்டாம்.
இந்த பள்ளத்தில் போன
இதுதான் ஏறத்துக்கு காரணம். அது இங்கதான் எங்கேயோ குழம்பு வச்சு இது பண்ணுங்க. அது பெரிய பாறை வேறு வேற எங்க இருக்குது.
போகலாம்.
ஒண்ணுதான் வந்துருக்கு.
ஆ
நம்ம போய் அங்கே பாதி ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கோம். அதை எடுத்துட்டு வந்துட்டு
அதை எடுத்துட்டு போகலாம்.
வேற.
ஆமாம்,
ஐயோ அப்பா அவ்வளோ தூரம் வந்துட்டோமா?
ஒரு விரவு எடுக்க அங்கே வந்து இங்கே
பெரிய பாறை தான். வேற யாராவது எடுத்துட்டு இருக்காங்க.
விரவை கூட விட்டிங்க மாட்டாங்களே. என்னென்ன கறி எடுத்துட்டு வந்தீங்க? ம் பன்னிக்கறி வேற, சிக்கன்,
பன்னிக்கறி சிக்கனு பன்னிக்கறி ரெண்டு கிலோ
பன்னிக்கறி இன்னைக்கு சமைக்கிறேங்க,
பயங்கரமா சமைக்கிறோம் சமைக்கிறோம்.
ருசிக்கிறேங்க.
அப்பாரம் தான் ருசிக்கிறோம். எதுவும் கொஞ்சம் நேரம் இருக்க மாட்டேங்காங்க.
இதுக்கு போ போகும்போது பைக் நிறுத்தியிருந்தா
இந்த அடுப்புல தான் பண்ணாங்க. இன்னும் வேற காண எடுத்துட்டு போயிட்டாங்க.
பாருங்க, வெறும் அடுப்பு தாங்குது.
இது எதுக்குனாலும் ஆகுங்கடா.
எல்லாத்துக்குமே அவன் அல்லு அல்லு அல்லு.
யாராச்சும் கூட வந்திருந்தானுங்கன்னா ஆயிருக்கும். மனோஜும் இல்லை. ஐயோ இதெல்லாம் நல்லா தனித்தனியா இருக்குது. நீ வேட்டி கழட்டிக்கிட்டுமா பேசாம?
கழட்டியா
கழட்டி. ஆனா உள்ள சட்டிக்குதுடா. வாடா.
பார்த்து பார்த்து
ஐயோ ஐயோ, அந்த காலத்துல வேற இருக்குது.
அதை உடைக்கணும்.
அது இருக்கிறது குச்சா பாறையா?
எது பாறை ஒரு குச்சிக்குது, மேலே ரெண்டு மூணு குமா இருக்குது.
அதாவது சரி வா, இங்கே போகலாம். இங்கே வேற இருக்குது.
இந்த உருளையை எடுத்துகிட்டு போகலாம்பா.
எந்த ஒரு அது போகும்போது பேசி அங்கே ரெண்டு பேர் நின்று இருந்தாங்க இல்லையா, அதனால தான் சரி இங்கே வந்து பார்த்துட்டு விட்டுருவாங்க நம்மள.
ம், அதுக்கப்புறம் உருளையை உருட்டுறாங்க. இங்கேருந்து உருட்டிட்டு போகிறதுக்குள்ளே நம்மளை வந்து பிடிச்சி போடுவாங்களே.
என்னத்துக்கு
ம், எடுத்தேன் போகிற ஒரு ஓட்டங்கிற மாதிரி
வந்து கேட்டுட்டும் பாரு. இது யாரு, இது என்னத்துக்கு ஆகுது? ஒரு ஆள் இருந்திருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். காற்று என்னைக்குமே நம்ம பக்கம் சாதகமாக வீசுதுடா.
போகிறாங்களா?
அங்கிட்டு பாரு,
போகட்டும். ஆ அட்டாக்.
அங்கிட்டு திருப்புடா.
அங்கே ரெண்டு பேர் போகிறாங்க. ஆரமி.
வராங்க. நான் வள்ளினா யாருமே வரமாட்டாங்க.
ம், யாரும் வரமாட்டாங்க.
மனோஜ் அங்கேயே நின்றுட்டான்.
கேமராமேனு தான் பின்னாடி திரியிறான். புடுங்க புடுங்க,
வரமாட்டேங்குதுடா. இது கொலை பறக்குதுடா.
போ போ போ, அட்டாக் பண்ணாது.
ஏ கொலை பறக்குதுடா. இருடா இருடா, ஒரே நிமிஷம் இருடா, ஒரே நிமிஷம் இருடா. இருடா, செருப்பு வேற புடிங்கிச்சுடா.
சிக்கன் செய்ய வந்த இடத்துல தேனு தான் இன்னைக்கு வேட்டை.
இன்னைக்கு நல்ல வேட்டடா. ஏழே ஏய் பறக்குது, இரு பறக்குது, இரு, அமைதியா இருக்கட்டும். அந்த வேற புடுங்க வேண்டாம்.
ஏ இருக்குது இப்போ தேனு.
ஏய் நிறைய இருக்குதுடா. ஏய் அம்மாவாசைக்குன்னா அஞ்சு நாள் தாங்குது. இன்னைக்கு முப்பது. பெருசா இருக்குதுடா.
ஐயோ ஆமாப்பா, பெருசாக இருக்குதுப்பா.
ஏன் இந்த விரவை எடுக்க வேண்டாம், விட்டுறலாம். அதை எடுத்துக்கலாம். ஆ தெரியாது, அவங்க யாரும் குடிக்க மாட்டாங்கடா. ஆ சரி வா.
பாரு வியூ பாரு எவ்வளோ அழகா இருக்குதுன்னு.
இது ஏய் செம்மையா இருக்குடா.
நம்ம ஊரா இது?
நம்ம வீட்டு கிளைமேட் என்ன நினைச்சிட்டு இருக்கிற
வந்து பாரு எப்படி இருக்குதுன்னு.
நீ பாரு, நீ காட்டு, நீ வரேன். இதெல்லாம் பொறுக்கிட்டு வரேன், நம்மளுக்கு வேணும்ல சமைக்க.
இன்னைக்கு சமைக்கிறேங்க, ஆற்றுல ஒரு குழியில் போடுறேங்க.
செம்மையா இன்னைக்கு பயங்கரமா இருக்கிறாங்க. இன்னைக்கு வாழ்க்கையில யாருமே இந்த மாதிரி பண்ணி
இதுதான்பா வியூ, எப்படி எவ்வளோ அழகா இருக்குது பாரு. எங்கே இருக்கிறோம் பாரு. ஹாய் சொல்லு. ஹாய், என்ன பண்ணுறீங்க?
யாராவது சமைக்க
என்ன சமைக்கிறீங்க?
சிக்கன் சமைக்கிறோம். நாளைக்கு நான் பண்ணி எவனுமே வர மாட்டாங்க. வண்டி எங்கேயே நம்மளுக்கு வரும் காணும் மோசமா இருக்காங்க. ஓடியாடா ஓடியாடா ஓடியாடா.
உருட்டு உருட்டு நல்லா உருட்டு. ஒரு உத உத ஒரு உத உத போட்டு
இருறா, அதுக்குள்ள அங்கேயே எங்க மாடி. அதாவது ஓ என்ன அப்புறம் மாப்பிள எனக்கு தான் சொந்தம். ஏய் எனக்கு டேய் நான் தான் டேய் ஏய் நான் தான் சொந்தம் இதுக்கு. டேய் என் வண்டி எவனா ஓட்டுறான், என் வண்டி எவனா ஓட்டுறான் ஓட்டுறா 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 ஓட்டுறா. அன்னைக்கு இங்கே கூட ஓட்டிட்டு வாடா.
<laughs>
லொகேஷன் வேற மாதிரி போகுது. லொகேஷன் கரெக்டு தான், நீ தள்ளு வேலையை பார்த்துக்கிட்டு. ஏன் நவீன நீ செம்மையா இருக்குதுடா.
உருட்டு உருட்டு
எங்க போவாதுடா, உறங்கிட்டு போ. அதே உறங்கிட்டு ஓட ஓட உடச்சு நிக்கிறது சமைக்க போறோம். இதெல்லாம் சமைச்சு போட்டு உக்காந்து அப்படியே திருப்பி அப்படியே திருப்பி அப்படியே ஓட்டு அப்படியே ஓட்டு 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 ஓட்டு
போய் சேத்துல மாட்டிக்கிச்சு. ஏத்துங்க ஏத்துங்க ஏத்துங்க. ஏடு ஏடு ஏடு. எடா உங்களால ஒரு வண்டி கூட உருட்ட முடியலையே, நீங்களா என்னத்த உருட்டி என்னத்த பொழைச்சு போங்க.
ஏய் என்னடா பண்ற இன்னைக்கு? அப்படியே உருட்டுறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். சுத்தமான உருட்டு.
பயங்கரமான உருட்டாக்குது இது. போதுடா போதுடா புர்றா புர்றா.
ஏன் சேத்தல சேத்தல ஏன் கையை கட்டி கொடுக்குறா? எப்படி அப்படிப்பா.
இது.
உள்ள போனா
பிடிக்கலாம் போ, நான் எடுத்துட்டு வா, நான் வரேன். ஏ அடுப்பத்த வைங்க வர்றேன். எப்படி மச்சான்? சீக்கிரம் போ, உடப்பான் போற ஒருத்தன். சீக்கிரம் போ, உடப்பான் போற ஒருத்தன். விட்டுரு, இதுக்கு மேல இது பாத்துக்கோ. விட்டுரு மச்சான், கரெக்டான பாயிண்ட்ல உட்காந்துக்குச்சு.
சரி, நீ அடுப்பு தேய்ச்சி வந்த எதுக்குது?
அது சென்டர்ல இருக்கிறத ஓட.
ஆயிரத்தி நூறு சில்லறை வந்துச்சு. ஆ, அதுதான். ஆ.